வணக்கம் மக்களே. சமீபத்தில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நெறியாளர் சீமானிடம் வரதட்சணை கொடுமையால ரிதன்யா இறந்திருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேள்வி எழுப்ப, அதற்கு சீமான் அவர்கள், வாழ வேண்டிய பெண் பிள்ளை வரதட்சணை கொடுமையால அநியாயமா உயிர் போயிடுச்சுப்பா, இது மட்டும் இல்ல, தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, வரதட்சணை கொடுமை, சிறு குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமை, கொலை போன்ற குற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே தான் வருது. இதற்கு காரணம் போதைப் பொருளும் அரசு விற்கிற சாராயமும் தெரிஞ்சும் அரசுக்கு ஆதரவா இயங்கக்கூடிய திமுக கட்சியில கூட்டணியில உள்ள கட்சிகள், இயக்கங்கள், பெண்ணியம் பேசக்கூடிய பெரியாரிஸ்டுகள் மற்றும் மாதர் சங்கம் ஏன் குரல் கொடுக்கல? அதாவது அதிமுக ஆட்சியில அதிபயங்கரமா போராடினீங்க, இப்ப என்ன அரசு விற்கிற சாராயத்தை குடிச்சிட்டு போதையில இருக்கீங்களான்னு ஊமைப்படுத்தி கேள்வி எழுப்பிட்டாருங்க. தன்னுடைய நேர்மையற்ற செயலை சீமான் கேள்வி எழுப்பிட்டாரேன்னு மாதர் சங்கம் கோபம் கொண்டு காவல்துறையில போய் சீமானுக்கு எதிராக புகார் அளிச்சுட்டு வெளியே வந்து பொம்பளை பொறுக்கி சீமான கைது செய்யின்னு கோஷம் போட்டிருக்காங்க. அதாவது முப்பத்தாறு லட்சம் மக்கள் வந்து வாக்களிச்சு தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியின் தலைவரை மாதர் சங்கம் இப்படி அநாகரிகமா பேசினது வன்மையா கண்டிக்கத்தக்கது. நன்றி, வணக்கம்.